அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய் ஹோரையில் இந்த ஒரு பொருளை மட்டும் உங்கள் பணப்பெட்டியில் வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் வந்து சேரும். ஆமாங்க, அது என்ன ஒரு பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு முருகனை வழிபாடு செய்வதற்கு ஒரு உகந்த ஒரு நாளாகும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யவும் ரொம்பவுமே சிறந்த ஒரு நேரமாகும், ஒரு நாளாகும். இந்த நாளில் செவ்வாய் ஹோரையில் நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே நம்மளுக்கு நிறைய பலன்களை அளிக்கக்கூடியது. அந்த வகையில இன்றைய நாள்ல செவ்வாய் ஹோரையில் என்ன பரிகாரம் செய்ய போறோம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய் ஹோரை எத்தனை மணிக்கு வருது அப்படின்னா, காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு செவ்வாய் ஹோரை நேரம் வரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துல நீங்க செய்யுங்கள். என்ன வேணும் இந்த பரிகாரம் செய்யறதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு. இத பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆறு மணிக்கு மேல இதோடைய பேரை சொன்னோம் அப்படின்னாலே இது வந்து நம்மளுக்கு பலன் அளிக்காது அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அதனால நீங்க முடிந்த வரைக்கும் ஆறு மணிக்கு முன்னதாகவே இதை உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வசம்பு அப்படிங்கிறத ஒரு இருபது ரூபாய்க்கு கூட வாங்கிக்கோங்க. ஆனா இதை வாங்கும்போது பேரம் பேசாம நீங்க வாங்கி கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி இந்த வசம்பை வச்சு நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்ய போறோம். ஏற்கனவே இந்த வசம்பை வச்சு நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இந்த வசம்பை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு அஞ்சாறு துண்டு நம்மளுக்கு வசம்பு கிடைக்கும். அப்படி ஒரே ஒரு வசம்பு மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க எடுத்துக்கோங்க. எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற டைம்ல நீங்க ஒரு வசம்பு எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையில வச்சுட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் இஷ்ட தெய்வத்தையும் நன்றாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எங்க வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிலைத்து இருக்கணும், பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வரவே கூடாது அப்படின்னு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வசம்பை வந்து நீங்க எங்க பணம் வச்சு புழங்குறீங்களோ அந்த இடத்துல இந்த வசம்பை வச்சிடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. வேற எந்த ஒரு பொருளையும் கூட நம்ம கூட சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஒரு வசம்பு போதுங்க. இந்த வசம்பு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் பணத்தை வசியப்படுத்தும் சக்தியும் இந்த வசம்புக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால நாம வந்துட்டு இந்த வசம்பை வந்து நம்மளுடைய பணம் வச்சு எடுத்து புழங்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நீங்க இந்த வசம்பை ஹேண்ட்பேக், பர்ஸ் இது மாதிரி ஒரு சின்ன துண்டா கூட நீங்க வந்து அதுக்குள்ள போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இது இருக்கக்கூடிய இடத்துல பணம் இருந்து கொண்டே இருக்கும். அட ஒரு நூறு ரூபாயாவது இருந்துகிட்டே இருக்கும். சுத்தமா தொடச்சிட்டு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரவே வராது. நாங்களும் இதை நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் இதை உங்ககிட்ட சொல்றேன். இந்த வசம்பை வச்சே நிறைய பரிகாரங்கள் நம்ம இதற்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இது ரொம்ப எளிமையானது. ஏற்கனவே கடன் தீருவதற்கு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் இதை மட்டும் செய்யுங்கன்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. அது கடன் தீருவதற்கு, இது பணம் பெருகுவதற்கு, இரண்டையும் போட்டு நீங்க குழப்பிக்க வேண்டாம். இது வந்து பணம் நம்மளுக்கு பல மடங்கு பெருகுவதற்கு இந்த நேரத்தில் நாம இந்த ஒரு பொருளை நம்ம பணப்பெட்டியில வைக்கும்போது நம்முடைய பணம் பல மடங்கு பெருகும். இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னா நாளைக்கு அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் நாம இதை செய்யறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு எவ்வளவு உகந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறதோ அதே மாதிரி அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் நீங்க அம் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இந்த வந்து கணவன் மனைவி பிரச்சனை, உறவினர்களுக்கு இடையே பிரச்சனை, அப்பா மகன் பிரச்சனை, அம்மா பையன் பிரச்சனை, அம்மா மகள் பிரச்சனை, இந்த மாதிரி குடும்ப உறவினர்களுக்கு இடையே பிரச்சனைகள் உங்களுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்க செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்த வரைக்கும் கூடிய விரைவிலேயே அது வந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகி நீங்களும் அவங்களும் ரொம்ப ஒற்றுமையாயிருவீங்க. அந்த அளவுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து வேலை செய்யும்.
உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னாலே போதும். துர்க்கை அம்மன் சந்நிதி கிடையாதுன்னா அம்பாள் சந்நிதி இருக்குது அப்படின்னா எந்த அம்மன் சந்நிதியாக இருந்தாலும் போய் தீபம் ஏற்றுங்கள். துர்க்கை அம்மன் சந்நிதி இருந்தால் ஏற்றுவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள், முருகன் வழிபாடு செய்கிறீங்க, இல்லை சாதாரணமாக நாங்கள் பூஜை அறைகளில் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது வெண்கடுகு, குங்குலிங்கம் இந்த மாதிரி நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது இதையும் நீங்கள் சேர்த்து போடும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது ஒரு ஒரு பரிகாரம்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சாம்பிராணி தூபமெல்லாம் நீங்கள் அப்படி போடும்போது நிறைய நன்மைகள் நடக்கும். தீய சக்திகளை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். எப்பவுமே வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நிறைய சாம்பிராணி வீடு முழுவதும் போடுங்க. அது ரொம்பவுமே நல்லது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் போகும் போகும் தீய சக்திகள் விலகும், கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள் இதெல்லாம் விலகும். அதனால இதெல்லாம் முடிந்த வரைக்கும் நீங்க ஞாபகம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட அந்த எட்டு டு ஒன்பதுங்கிற நேரத்துல நான் சொன்ன இந்த வசம்பையும் உங்களுடைய பணப்பெட்டியில வைங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். பணம் எப்படிடா இவங்களுக்கு வருது அப்படின்ற அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க கையில வந்து பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், வருமானம் இரண்டு மடமா இரண்டு மடங்காகும். அதனாலதான் ரொம்ப எளிமையானது. இதனுடைய பவர் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்பவுமே பெருசு. ரொம்ப ஒன்றும் இல்லை, ரொம்ப இரு பெரிய செலவு பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய பொருளும் கிடையாது. இருபது ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு போதுமானது. அதுக்கே நம்மளுக்கு நிறைய வசம்பு கிடைக்கும். அதை கொண்டு நீங்கள் செய்யும்போது ரொம்பவுமே அற்புதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.